நடிகை கீர்த்தி சுரேஷ் தன்னுடைய திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்ற கேள்விக்கு வருத்தமாக பதில் அளித்திருக்கிறார். கீர்த்தி சுரேஷ் தன்னுடைய கணவருக்கு தன்னால் சங்கடம் ஏற்படுவதாக கூறியிருக்கிறார். நடிகை கீர்த்தி சுரேஷ் பற்றிய செய்திகள் சில மாதங்களாகவே இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. பதினைந்து வருடங்களாக அந்தோணி தட்டில் என்பவரை காதலித்து வந்த நிலையில் தன்னோட காதலை ரகசியமாக வைத்திருந்த கீர்த்தி சுரேஷ் கடந்த டிசம்பர் மாதம் எளிமையாக திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு சில மாதங்களுக்கு முன்புதான் தன்னுடைய காதலரை சமூக வலைதள பக்கத்தில் அறிமுகப்படுத்தினார். கீர்த்தி சுரேஷ் தன் காதலரோடு எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டு, நாங்கள் காதலிக்க தொடங்கி பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது, விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம் என கூறியிருந்தார். திரைத்துறையில் மிகவும் குறைவானவர்கள் மட்டுமே கீர்த்தி சுரேஷ் திருமணத்தில் கலந்து கொண்டனர். திருமணம் முடிந்த கையுடன் கழுத்தில் மஞ்சள் தாலியுடன் பேபி ஜான் திரைப்பட ப்ரமோஷனுக்கு சென்று பலருடைய கவனத்தையும் ஈர்த்தார். அதன் பிறகு கலந்து கொண்ட பேட்டி ஒன்றில், என்ன திருமணம் செய்து கொண்டதுதான் என் கணவருக்கு சங்கடமாக உள்ளது என்று பேசியிருந்தார். அந்த பேட்டியில் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்ற கேள்விக்கு, திருமணத்திற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை மாறியதாக தெரியவில்லை. திருமணத்திற்கு முன் எப்படி இருந்ததோ அதே போல்தான் இப்போதும் இருக்கிறது. எங்கே சென்றாலும் புகைப்படங்கள் எடுக்கிறார்கள். நிறைய அட்டென்ஷன் கிடைக்கிறது. இது எனக்கு பழகிவிட்டது. ஆனால் என் கணவருக்கு இது பழக்கமில்லை. இது அவருக்கு சங்கடமாக இருக்கிறது. ஆனாலும் அவர் எதுவும் சொல்வதில்லை. எனக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறார். காதலித்துக் கொண்டிருக்கும் போது உன்னுடைய கனவு ஆசையை நீ எப்போதும் தொடரலாம் என்று கூறினார். என்னை பற்றி பல வதந்திகள் வந்தபோது கூட அவர் எனக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தாரு. அதனால்தான் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் கடந்து செல்ல முடிகிறது பேசியிருக்கிறார் நடிகை கீர்த்தி சுரேஷ்.